நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு பார்த்தது மாதிரி ஓசியா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் கீழே பா கீழே லைனை பாருங்க. அவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார். அவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார். கிரியைகளுக்கேற்ற பலன். கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய கிரியைகள், மனுஷனுக்கு முன்பாக நம்முடைய கிரியைகள், நமக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற, எதுக்காக நமக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற என்ற என்னன்னா, தூதர்களை நமக்கு பாதுகாக்கும்படி, நமக்கு நம்மளை பாதுகாக்கும்படி, நமக்கு காவலாய் இருக்கும்படி, நம் நாம் ஜெபிக்கிற ஜெப ஜெபத்திற்கு பதிலை கர்த்தரிடத்தில் கொண்டு போகும்படி, நம்முடைய கிரியைகளை, அதாவது நம்ம நடவடிக்கை நடக்கிற நடக்கைகள், ஆலோசனைகள் எல்லாவற்றையும் மனுஷர்கள் கவனிக்கிறார்கள், கர்த்தர் பார்க்கிறார், தூதர் பார்க்கிறார்கள், மனுஷர்கள் பார்க்கிறார்கள், மனுஷர்கள் நம்மளை பற்றி பேசுகிறார்கள், மனுஷர்கள் நம்மளை பற்றி ஆலோசனை பண்ணுகிறார்கள், நம்மளை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள், நம்மளை பற்றி புரிந்து கொள்கிறார்கள், நம்மளை பற்றி அறிந்து கொள்கிறார்கள். கவனிப்பின் மூலம் அவர்கள் நம்மளை பற்றி சிந்திக்கிறார்கள். நம் நம்முடைய கிரியைகள், நம்முடைய நடக்கைகள் அவருக்கு சிந்தைகளை கொண்டு வருகிறது, ஆலோசனைகளை கொண்டு வருகிறது, தூதர்களுக்கு ஆலோசனை கொண்டு வருகிறது, கர்த்தருக்கு ஆலோசனைகளை கொண்டு வருகிறது. அதனால கிரியைகளை, நம்முடைய கிரியைகளை நாம் கர்த்தருக்கு அனுகூலமாக பரிசுத்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ளும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு ஏற்ற வேளையிலே கண்டிப்பாக பதில் கொடுப்பார். நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது, நம்முடைய கிரியைகள் தூதர்களுக்கு பிரியமாய் இருக்கும்போது, நம்முடைய கிரியைகள் மனுஷனுக்கு பிரியமாய் இருக்கும்போது, கர்த்தர் ஏற்ற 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 சமயத்திலே என்ன காரியங்களை நமக்கு செய்ய வேண்டுமோ, நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டுமோ, நாம் நம்முடைய ஊழிய ஊழியங்களுக்கு செய்ய வேண்டுமோ, நம்முடைய விசுவாசிகளுக்கு செய்ய வேண்டுமோ, நமக்கு கொடு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அநாத பிள்ளைகள் அல்லது நம்முடைய உடன் ஊழியக்காரர்களாக கொடுத்திருக்கிற பிள்ளைகள், நம்முடைய விசுவாசிகள் ஊழியத்துக்கு கொடுத்திருக்கிற நம்மளை போஷிக்கும்படி, நம்மளை பராமரிக்கும்படி, நமக்காக ஜெபிக்கும்படி, நமக்காக ஜெபிக்கும்படி அல்லது நமக்காக ஊழியம் செய்யும்படி நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள், விசுவாசி நம்முடைய பிள்ளைகள். நம்ம சொல்லுகிறோம், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சன், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் டாட்டர் அப்படின்னு சொல். அப்ப யாரு? நம்முடைய பிள்ளைகள் தான். எல்லாம் பார்த்து நம்ம எல்லா விதத்திலையும் பார்த்தாச்சுன்னா கர்த்தர் ஒருவர்தான் நமக்கு குரு, அவர் ஒருவர்தான் நமக்கு தகப்பன். ஆனா உலக ஆஹ் விதானம், உலக ஆஹ் இதுல நம்ம பார்த்தாச்சுன்னா, உலக சூழ்நிலைகள் அதை பார்த்தாச்சுன்னா, உலகம் பார்க்கிற விதமாக நம்ம பார்த்தாச்சுன்னா, உலகம் பார்க்கிற விதங்கன்னா புதுசா வர்ற விசுவாசிகள் அல்லது விசுவாசிகள் எங்கள் என்னன்னா, நம்ம பேச்சில் பேசுவோம், நான் இவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், இவன் என்னுடைய ஆவிக்குரிய மகன். பவுல் பவுல் இதை தான் சொல்லுவான், தீமோத்தேயுவை பற்றி இதை தான் சொல்லுவான், இவன் என்னுடைய மகன், ஆவிக்குரிய மகன், நான் இவனை பெற்றேன் அப்படி சொல்லுவான். நான் அந்த விதத்துல அந்த விதத்துல தான் கர்த்தர் கர்த்தருடைய ஆலோசனையை உங்களிடத்தில் கொடுக்கிறேன். என்னுடைய சுய புத்தி அல்ல, என்னுடைய ஆலோசனை அல்ல, கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆலோசனை உங்களிடத்தில் கொடுக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாவதாக. இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேரும் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும், சிந்தித்து நம்முடைய நடவடிக்கைகளை, நம்ம நம்முடைய காரியங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் கர்த்தருக்கு இஷ்டமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் கர்த்தருக்கு நஷ்டமாய் அல்ல, கர்த்தரை வெட்கப்படுத்துகிற இதிலே அல்ல. ஆம், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு இஷ்டமாயிருக்கும் போது ஒவ்வொரு நடக்கைகளும், ஆலோசனைகள், பேச்சுகள், சிந்தனைகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் போது, அவரை அவருக்கு இஷ்டமாயிருக்கும் போது, அவரை காயப்படுத்தாமல், அவரை துன்புறுத்தாமல், அவரை அவருடைய நாமத்தை வெட்கப்படுத்தாமல் இருக்கும்போது, ஏற்ற வேளையிலே கர்த்தர் அதினதின் காலத்திலே அதினதின் காலத்திலே கர்த்தர் நம்முடைய ஜபாத்தி ஜப ஜபத்திற்கு பதில் கொடுப்பார், பதில் கொடுப்பார். He had everything beautiful in his time. அப்பா ஸ்தோத்திரம். பிரசங்கி மூணு, அப்பா ஸ்தோத்திரம்.
அதிகாரத்துல பார்த்தாச்சுன்னா ஒவ்வொரு இது ஒவ்வொரு இதற்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஏற்ற சமயம் இருக்கிறது என்று சொல்கிறது. அப்பா ஸ்தோத்திரம். விதைக்கு ஒரு காலம் இருக்கிறது, அழ ஒரு காலம் இருக்கிறது, சிரிப்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது என்று சொல்கிறது. அதனால எந்த டைமிலோ எந்த எந்த கா காரியத்திற்கு நமக்கு பதில் கொடுக்க வேண்டுமோ, காரியத்தை செய்ய வேண்டுமோ, அதை கர்த்தர் கண்டிப்பாக செய்து முடிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, என் உடன் ஊழியர்களே, என் உடன் பிறப்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு ஒரு அப்பா ஸ்தோத்திரம் சாட்சியை உங்கள் முன் முன்பாக வைப்பதற்கு பிரயாசப்படுகிறேன், இஷ்டப்படுகிறேன். இதை நீங்கள் எல்லாரும் கேட்டு கேட்டிருப்பீர்கள். ஜார்ஜ் முல்லர் ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார். அவர் ஒரு நாள் அவர் நடத்துகிற அந்த ஆர்ஃபனேஜுக்கு உதயகாலம் போய் பார்த்தார். பிள்ளைகளுக்கு டிஃபன் இல்லை. கவலை ஒரு பக்கம் இருக்கும், எதுக்குன்னா பிள்ளைங்க இல்லை, அவங்க ஜெபிக்க சொல்லியாச்சுன்னா ஆலோசனை பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் ஜெபிப்பாங்க, கொஞ்சம் பேர் ஆலோசனை பண்ணுவாங்க. ஐயோ நாங்க அந்த ஹாஸ்டலுக்கு வந்தோமே, நான் அப்படிதான் நினைச்சேன், நான் அப்படிதான் நினைச்சேன். எங்க தோராப்பா சொல்லுவார், என்ன கேட்டாலும் டூர் போனோம், பிக்னிக் போனோம், ஸ்பெஷல் சாப்பாடு வேணும், ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸு வேணும், இதெல்லாம் கேட்டாச்சுன்னா ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் தான் சொல்லுவார். என்ன ஜெபிக்கிறது அப்படின்னு பேசுறது. அந்த காலத்துல இந்த ஊழியக்காரர் ஜார்ஜ் மில்லர்கிட்ட இருக்கிறவர்கள் அப்படிதான் நினைத்திருப்பார்கள், அப்படிதான் நினைப்பிரு நினைத்திருப்பார்கள். அந்த சின்ன பிள்ளைனால அப்படிதான் நினைத்திருப்பார்கள். அவருடைய மனசு சின்ன மனசு, அவருடைய மனசு மற்றவர்களை புண்புறுத்தாத மனசு, யோசிக்கிற மனசு, ஆலோசனை செய்கிற மனசு. அவர்கள் எண்ணம் எப்படி இருக்கிறதோ அவர்கள் அப்படியே நடப்பார்கள். அவர்கள் ஆலோசனை எப்படி இருக்கிறதோ அவர்கள் அப்படியே நடப்பார்கள். ஆனா ஜெபியுங்கள். பாலன் சார் போய் சொல்றார், ஐயோ ஆஹ், நீங்க பார்க்கிற பிள்ளைகளுக்கு, நீங்க போஷிக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு காலையில டிஃபன் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவர் போய் நீங்க ஆம், சாப்பாடுக்கு போய் உட்காருங்க, போய் உட்காருங்க, டைனிங் டேபிளை போடுங்க, உட்காருங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் எப்பவும் ஜெபிக்கிற அந்த ரூமுக்கு உள்ளால போனார். கைகளை ஆ, ஆகா வானத்தை வானத்தை நோக்கி கைகளை ஏறெடுத்து ஜெபிக்க தொடங்கினார். ஜெபிக்க தொடங்கின உடனே ஐந்து நிமிஷங்களோ ஒரு சவுண்டு கேட்டது. வெளியிலே லாரி சவுண்டு மாதிரி பெரிய சவுண்டு, ஐயா ஐயா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டது. என்ன என்ன சொன்னாங்கன்னா, வந்து நான் பால் கொண்டு போறேன், இந்த பாலை வேணும் ரிப்பேர் ஆகி போச்சு, என்ன பால் கொண்டு போயிடுச்சுன்னா நிறைய டைம் ஆகும், இந்த வெயில் அடித்து பால் கெட்டு போயிடும், அதனால இந்த பாலை கொண்டு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. அன்பு சகோதர சகோதரனே, டைமுக்கு ஃபஸ்ட்டு பால் தான் அவங்களுக்கு காய்ச்சணும். பால் காய்ச்சின உடனே, பால் காய்ச்சிற உடனே பால் காய்ச்சி டீ போடுவாங்க, டீ போடுவாங்க, டீ பா பால் கொடுக்கவங்களுக்கு பால் பால் காய்ச்சி உடனே இம்மிடியட்லுக்கா பால் காய்ச்சிட்டே இருக்கிறாங்க, காய்ச்சிட்டே இருக்கிறாங்க, காய்ச்சி அந்த டைமில் உடனே ஒரு ஆள் வந்தார். ஒரு ஆள் வந்து, நாங்கள் கல்யாண வீடு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம், ஒரு கல்யாணத்துக்காக எல்லாம் ஆயத்த படுத்தினோம். ஆனால் ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது, அதனாலே டைம் மாற்றப்பட்டது, மேரேஜ் டைம் மாற்றப்பட்டது. அந்த டைம் அந்த அதற்காக ரெடி பண்ண பிரெட்டு பன் எல்லாம் இருக்கிறது, அந் இந்த நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், இங்க பிள்ளைங்க இருக்கிறான்னு கேள்விப்பட்டோம், அனந்த பிள்ளை இருக்கிறான்னு கேள்விப்பட்டோம், அதனால இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பிரெட்டு பால் அன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு எப்படி ஏ டைமிலோ கர்த்தர் நம்மளை போஷிப்பார், நம்மளை போஷிப்பார் என்று நமக்கே ஒரு ஒரு முறை புரியாது. அதை புரிய வைக்கிறவர் கர்த்தர், அதை புரிய வைக்கிறவர் புரி கர்த்தர், அதை புரிய வைக்கிறவர் கர்த்தர். அது மாத்திரமல்ல, நம்முடைய நடக்கைகள், நம்முடைய ஆலோசனைகள், நம்முடைய சிந்தைகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது, அவருக்கு இஷ்டமா இருக்கும்போது, நம் நாம் செய்ததெல்லாம் வாக்கியம், நாம் செய்ததெல்லாம் வாக்கியம். கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் ஆம் ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும், ஆகாயத்தில் பறக்கிற பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் ஆச்சரியமானவர்கள், நீங்கள் ஆச்சரியமானவர்கள், நீங்கள் ஆச்சரியமானவர்கள். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவர்கள் விதைக்கிறதில்லை, கொடுக்கிறதில்லை, ஆனால் கர்த்தர் அவர்களை போஷிக்கிறார். அவர்களை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள்.
அதில் நம்ம விசேஷ நம்ம விசேஷத்தில் ஆனபடினால் விசேஷித்தமானவர்களாய் நாம் வாழ வேண்டும். கஸ் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், கர்த்தருக்கு இஷ்டமானவனாய் வாழும்போது கர்த்தர் ஏற்ற சமயத்திலே நமக்கு ஜவாப்பை, நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக, இந்த ஆலோசனைகளை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆலோசனைகளை கேட்டுக்கொள்கிற ஒவ்வொரு பேரிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய அப்பா ஸ்தோத்திரம், அற்புதங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். எங்களுடைய அப்பா ஸ்தோத்திரம் நடக்கைகள், எங்களுடைய ஆலோசனைகள் அப்பா ஸ்தோத்திரம், எங்களுடைய கிரியைகள் அப்பா உமக்கு அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே பிரியமா இருக்கட்டும், உமக்கு இஷ்டமா இருக்கட்டும். சிமா ரிமாக்கா துடா ரீகாரா லபா சந்தர திடதிர திடபலபௌ சந்துரவாக்க திடா ரிமாக்க துரதிர திடபலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. அப்பா எங்களுடைய நடக்கைகள் உமக்கு பிரியமா இருக்கும்போது, உமக்கு இஷ்டமா இருக்கும்போது, உம்மை பிரியப்படுத்தும் போது அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே காரியத்தை தகப்பனே ஸ்தோத்திரம் சகலத்தையும் அதிரந்திர காலத்திலே செய்து முடிக்கிற தேவன். சினா தினா திபா நிமாக்கா துடா திபா ரிபி கரரபா சந்தர ரீகாரா துடதிர திரபலபௌ சந்தர பலபௌ ஷியாரா ரியால திரதிர திரபலபௌ சந்தர அகரால அடம் தினதிர திரபலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. ஜெபிப்பதற்கு அப்பா ஸ்தோத்திரம் இந்த ஆலோசனைகள் அப்பா ஸ்தோத்திரம் நடக்கைகளை மாற்றுவதற்கு இந்த ஆலோசனைகள் உங்களுக்கும் எனக்கு முன்பாக வருகிறது. உங்களுக்கும் எனக்கும் முன்பாக கர்த்தருடைய ஆலோசனை வருகிறது, கர்த்தருடைய வார்த்தைகள் வருகிறது. அப்பா ஸ்தோத்திரம். ஷிடா திபா ரபாக்க துலலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே கர்த்தருடைய வார்த்தைகள் கரண்டு மாதிரி, கர்த்தருடைய வார்த்தைகள் அப்பா ஸ்தோத்திரம் சூரியன் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ஒளி மாதிரி, சூரிய கதிர் மாதிரி உங்கள் அப்பா ஸ்தோத்திரம் இருதயத்துக்குள் போகிறது, உங்கள் ஆலோசனைகள் போகிறது. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் உங்கள் சரீரத்துக்குள் அப்பா ஸ்தோத்திரம் உங்கள் ஆத்மாக்குள் அப்பா ஸ்தோத்திரம் சூரிய கதிர் மாறி போகிறது, சூரிய கதிர் மாறி போகிறது, சூரிய கதிர் மாறு அப்பா ஸ்தோத்திரம் போய் இப்பொழுது அப்பா ஸ்தோத்திரம் மேகம் அப்பா ஸ்தோத்திரம் சூரியனை மறைத்து கொண்டிருக்கிற மாதிரி அப்பா ஸ்தோத்திரம் உங்களுடைய பாவங்கள் என்னுடைய பாவங்கள் நாம் அப்பா ஸ்தோத்திரம் முற்பிதாக்கள் செய்த பாவங்கள் அப்பா நம்முடைய தகப்பனே ஸ்தோத்திரம் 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 நடவடிக்கைகளை மாற்றுகிறது, நடவடிக்கைகளை மாற்றுகிறது. ஆனால் கர்த்தருடைய தகப்பனே வார்த்தைகள், கர்த்தருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய அப்பா அபிஷேகம் அவருக்கு ஏற்றபடி, அவருக்கு இஷ்டமான, அவருக்கு அப்பா ஸ்தோத்திரம் அனுகூலமாக ரிமாக்க துரதிர பலபௌ சந்தர அவருக்கு தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம் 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 ரிமாக்க துரதிர பலபௌ சந்தர பலபௌ ஷியாரா வீர்த்திகரமாக மாற்றுகிறது. சியார துரதிர திரபலபௌ சந்தர இப்பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது அப்பா பரிசுத்தப்படுத்தி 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 அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா நடக்கைகளை மாற்றுகிறேன், நடக்கைகளை மாற்றுகிறேன், இப்பொழுது என்னை சுத்திகரியும், சுத்திகரியும் என்று சொல்லுங்கள். ரிமாக்கு துரதிர பலபௌ சந்தர பலபௌஷரம். அப்பா ஸ்தோத்திரம் தௌப்பனே, அப்பா ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படுகிறது. அப்பா ஸ்தோத்திரம் தௌப்பனே, அபார்ஷன் ஆகிறது, நிறுத்தப்படுகிறது. தௌப்பனே ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம் தௌப்பனே. கடன் பிரச்சனைகள், வியாதிகளின் போராட்டங்கள், அப்பா ஸ்தோத்திரம். கல்யாண போராட்டங்கள், குடும்பத்திலே கணவன் மனைவி போராட்டங்கள், தாய் தகப்பன் போராட்டங்கள், அப்பா ஸ்தோத்திரம். சிக்கார துரதிர திடபலபௌ சந்தர ரீகாரா துரதிர திடபலபௌ சந்தர பலபௌஷரம். அப்பா கொஞ்சம் கொஞ்சம் சூழ்நிலை வரும்போது குடும்பங்களில் போராட்டங்கள், பிரச்சனைகள், தாய் தகப்பன் மீதும் அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் போராட்டங்கள் தகப்பனே ஸ்தோத்திரம். எதற்கு இப்படி நடக்கிறாய், எதற்கு இப்படி பேசுகிறாய், எதற்கு இப்படி அப்பா வாழுகிறாய், எதற்கு எதற்கு நீ ஒரு அப்பா ஸ்தோத்திரம் செல்ல மாதிரி குடும்ப குடும்பத்திற்கு குடும்பத்தில் இருக்கிறாய், குடும்பத்திற்கு ஒரு செல்ல மாதிரி நீ மாற்றப்பட்டாய். அப்பா ஸ்தோத்திரம், நீனால உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்பா ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு தாய் தகப்பன்களையும் இப்பொழுது கர்த்தர் சந்திக்கிறார், இப்பொழுது கர்த்தர் சந்திக்கிறார், இப்பொழுது கர்த்தர் சந்திக்கிறார். அப்பா ஸ்தோத்திரம். வேலை நிமித்தம் போராட்டம், அப்பா கல்வி நிமித்தம் போராட்டம், பிள்ளை நிமித்தம் போராட்டம், வீடு வீடு வீட்டு வாசல் வீசம் போராட்டம், அப்பா ஸ்தோத்திரம். உண்பதற்கு உணவில்லை, அப்பா ஸ்தோத்திரம். உண்பதற்கு தகப்பனே ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். கட்டுவதற்கு தகப்பனே ஸ்தோத்திரம் உடை இல்லை, உண்பதற்கு உணவு இல்லை, அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா தங்குவதற்கு வசதி இல்லை என்று போராடுகிறார். அப்பா ஸ்தோத்திரம். என்னுடைய வயசு தகப்பனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் போய்கொண்டிருக்கிறது, ஆனால் கல்யாணம் ஆகவில்லை, வயசு போய்கொண்டிருக்கிறது, பிள்ளைகள் இல்லை, வயசு போய்கொண்டிருக்கிறது, அப்பா ஸ்தோத்திரம், வேலை இல்லை என்ற திண்டாட்டம் அப்பா உங்களை அலைக்கழிக்கிறது. உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். உங்கள் கிரியைகளை அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு அப்பா ஸ்தோத்திரம் செவ்வையாக சித்தப்படுத்துங்கள், ஆயத்தப்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் பெரிய பெரிய காரியத்தை இப்பொழுதே செய்கிறார், இப்பொழுதே செய்கிறார், இப்பொழுதே செய்கிறார். முழங்கால் யாவும் முடக்கப்படட்டும், முழங்கால் யாவும் முடக்கப்படட்டும், இருதயம் சுத்திகரிக்கப்படட்டும், மனசு சுத்திகரிக்கப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில தீர்மானங்கள் அப்பா ஸ்தோத்திரம் இப்பொழுதே எடுங்கள். கர்த்தர் காரியத்தை வாக்கிய பண்ணுகிறார், காரியத்தை வாக்கிய பண்ணுகிறார், காரியத்தை வாக்கிய பண்ணுகிறார், புதிய காரியத்தை செய்கிறார். அப்பா ஸ்தோத்திரம். ஷியானா துடா திமா ரபாக்க துலா சிகரா திதா திமா ரிபிக்கர ரபௌ சந்தர ரிபாக்க துரதிர பலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. கிருபை உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபத்திற்கு அப்பா, எங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம் நடக்கைகளை மாற்றும் போது உமக்கு அது அப்பா ஸ்தோத்திரம் பிரியமாயிருக்கிறது, பிரியமாயிருக்கிறது, பிரியமாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பிரிய மாற்றுபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதத்தை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இருக்கிற பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் கொடுத்த விசுவாசத்தின் வார்த்தைகளை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்க்கிறவங்களுக்கு நன்றி.